ஒரு நாள் மோசே ஆண்டவர் கிட்ட போய் கேட்குறார். Give me Exodus Exodus thirty. மோசே போய் ஆண்டவர் கிட்ட கேட்குறார், ஆண்டவரே கவனிக்கிறீங்களா, நான் உங்க மகிமையை காணணும். இது பெ- பெரிய விஷயங்க. அது ஆண்டவர் அவ்வளோ லேசாலாம் கொடுக்க மாட்டார். நம்ம ஆளுங்க ஃப்ரீயா போயிட்டு போயிட்டு வராங்க மகிமைக்கு. என்ன ஒரு அம்மா மீட்டிங் போனேன். அந்த மீட்டிங் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல். முடிக்கும் போது மக்கள்லாம் அப்படி போக மாட்டாங்க வெளியில, அந்த அரங்கத்தில் அப்படியே நிற்கிறாங்க. நானும் பாடுறேன் பாடுறேன், ஒன்பது நாற்பதாச்சு. இவ்வளோ மகிமையான மீட்டிங்கா, என்னை பார்த்தா தேவதூதன் மாதிரி தெரியுது. அந்த பாஸ்டர் அம்மா என்னை கூப்பிட்டு டின்னர் டைம்ல கேட்டாங்க, பாஸ்டர் எத்தனை முறை இயேசுவை நேரா சந்திச்சீங்கன்னு. நம்மால் எதிர்பார்ப்பெல்லாம் எங்க இருக்கு பாருயா. எனக்கு இப்போ என்னன்னா, மகிமையா ரெண்டு நாள் மீட்டிங்கு, நம்மளை அவ்வளோ பயன்படுத்தியிருக்காரு, மக்கள்லாம் அப்படியே வெளியே போறோம்னா போக மாட்டேன்றாங்க, அந்த பாஸ்டர் தொட்டுட்டு தான் போவேன்றாங்க. அப்படி மகிமையா நிக்கிறேன். இப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்குறாங்க, எத்தனை முறை இயேசுவை சந்திச்சேன். இப்போ சந்திச்சேன்னு சொன்னா பொய் ஆயிரும், சந்திக்கலன்னு சொன்னா வெயிட்டு போயிரும். எவ்வளவு இக்கட்டு பாருங்க எனக்கு. நான் என்ன நினைச்சேன், என் மகிமையே போனாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லிடுறேன், இது வரைக்கும் நேருக்கு நேர் நான் அவரை கண்டதே இல்லை. அந்த சிக்கன் ஃபுல் கரண்டி வந்தது ஆஃப் ஆயிடுச்சு. இங்கதான் இருக்கு நம்ம பந்தாலாம். இன்னைக்கு பிரகாசிச்ச உடனே நம்மால் என்ன நினைக்கிறான், பா அவர் கடவுள் கூட இருக்கிறார்ப்பா, நான் ஆவடி சொர்க்கப்பாளையத்தில் இருக்கேன். என்ன கேட்டாங்க, நீ இயேசுவை எத்தனை முறை பார்த்தேன்னு. நான் ஒரு முறை கூட பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் சொன்னேன், ஆனா நான் இந்த பைபிளை படிக்கும் போதெல்லாம் என்னுடைய ஆவியின் கண்ணில் நான் அவரை. But but that answer did not satisfy that sister. She still thinks நீங்க பொய் சொல்றீங்க பாஸ்டர், நீங்க டெய்லி அவர் கூட தான் பேசுறீங்க நேரான்னு. அப்படி ஒரு நாள் வந்தா, ஆனா ஒண்ணு சொன்னேன், சிஸ்டர் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நான் மட்டும் இதை தாண்டிட்டேன்னு வைங்க, இந்த அட்மாஸ்பியரை தாண்டிட்டேன்னா கனவு காணாத நான் திரும்பி வரமாட்டேன். அங்க போய் அந்த மகிமையை பார்த்துட்டு திரும்ப இந்த சொர்க்கப்பாளையம் சாக்கடைக்கு எவனோ வருவாங்க. If I go, I am never coming back. Heaven is a wonderful place, full of glory and grace. I want to see my papa's face. Heaven is a wonderful hey. நான் என் இயேசுவை காண்பது முகாமுகமா அல்ல, நான் இயேசுவை பைபிள் அனிதமும் பார்க்கிறேன், ஒவ்வொரு வசனத்திலும் பார்க்கிறேன். ஆதியாகமம் ஒன்று ஒன்று முதல் வெளிப்படுத்தல் கடைசி வரைக்கும் இருந்தவரும் இருக்கிறவரும் இனிமேல் வருகிறவரும். எனக்கு காணிக்க குறைஞ்சா பரவாயில்ல, சர்ச்சுக்கு கூட்டம் குறைஞ்சா பரவாயில்ல, என் இயேசுவை பைபிளில் பார்க்கிறேன்.